நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஸ்பீக்கர்லாம் நம்ம pallavaram சந்தையில் வாங்கியிருந்தோம். இது என்ன ப்ரைஸு வாங்கினோம், இது ஒர்க் ஆகுதா நான் செக் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இது பயனியர், இது ஓவல் மாடல் ஸ்பீக்கர். நல்லா வெயிட்டாக இருக்குது. 400 watts, 4 ohms, 6x9 model number பாருங்கள். ஒரிஜினல் ஸ்பீக்கர் தான் இது. இது ஒர்க் ஆகுதா நான் செக் பண்ணி பார்க்கலாம். நம்மக்கிட்ட ஒரு சீரியோ ஆம்பிளிஃபயர் இருக்குது.
Bluetooth mode.
Connection இங்கே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்க்கலாம். ஃபோனில் பேர் ஆயிடுச்சு, ப்ளே பண்ணி பார்க்கலாம். இது எஃபெக்ட்லாம் பயங்கரமாக இருக்கு, நல்லா இருக்குது ஸ்பீக்கர். இதோட ப்ரைஸ் டீட்டெயில் பார்க்கலாம் வாங்க. 1200 சொன்னாங்க, நம்ம 600க்கு பேசி வாங்கினோம். இதை பேரு வாங்கின காசு ஒர்த்தா என்னான்ட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஆனால் நல்லா இருக்குது ஸ்பீக்கரு, எந்த குறையும் இல்லை. பேப்பர்லாம் கூட நல்லா திக்காக இருக்குது, எதுவும் டேமேஜ் ஆன மாதிரி தெரியல. பயனியர் ஒரிஜினல் தான் ஸ்பீக்கர், எதுவும் பேப்பர் எதுவும் டேமேஜ் ஆன மாதிரி தெரியல. நல்லா இருக்குது ஸ்பீக்கர், ஒர்த்தாக இருக்குது. 600 ஒர்த்தா என்னான்ட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இது 100 ரூபா கொடுத்து இந்த ஸ்பீக்கர் வாங்கியிருந்தோம். ஒர்க் ஆகுது, ஆனால் சார்ஜர்லேருந்து கைட்டாக ஆஃப் ஆகிடுது. இது கிளாக்கு வித்து ப்ளூடூத் ஸ்பீக்கரு. இது ஹைடெக் இது ஒரு ஸ்பீக்கர் ஒன்று வாங்கினோம்.
அப்புறம் இது ஒரு ஸ்பீக்கர். இது ரெண்டும் ஒர்க் ஆகலை. சார்ஜ் போட்டு பார்த்தேன், பட் ஆன் ஆகலை. உள்ளே என்ன ஃபால்ட்டுன்னு கழட்டி தான் பார்க்கணும். நம்ம அடுத்த வீடியோவில் இது ரீஸ்டோர் பண்ணி ஒரு வீடியோ போடுவோம். இந்த மாதிரி ஸ்பீக்கர்லாம் ரீஸ்டோர் பண்ணி வீடியோ போடலாமா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோ போட்டு வரேன். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். ஏதாவது குறை இருந்தால் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.